நம்ம பானகம் செய்ய போகிறோம். பானகத்துக்கு மெயினாக எலுமிச்சம்பழம், வெல்லம், ஏலக்காய், சுக்கு தேவை. வெல்லத்தை பொடிச்சு தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம். ஏன்னா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகணும் அப்படிங்கிறக்காண்டி நல்லா இது கரையட்டும். ஏலக்காய், சுக்கு பொடிச்சு வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சு வச்சுக்கலாம். இந்த பானகம் பார்த்திங்கன்னா கோயிலில் கொடுக்கறது அப்படிங்கிறதோடய நிப்பாட்டிட்டோம். ஆனால் இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இதில் வெல்லம், சுக்கு, ஏலக்காய், இந்த எலுமிச்சம்பழத்தோட அந்த சத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிலில் ஏற்படக்கூடிய டீஹைட்ரேஷனை நல்லா குறைக்கும். நம்ம பாடி ஹைட்ரேட் ஆகும். நீர் சத்து நிறையா நம்ம உடம்புல கிடைக்கும். அதுக்கு தான் இந்த பானகம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம். அதே மாதிரி பானகத்தையும் குடிங்க. கோயிலில் கொடுத்தா மட்டும் இல்லை, வீட்டில் செஞ்சு குடிங்க. ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம் இதை. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான். அதனால் பெருசாக இதில் ஒன்றும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஆனால் ஃபுல் எனர்ஜி கொடுக்கக்கூடியது, சரிங்களா? இது இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டோம். இதோட கொட்டைகளெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். எலுமிச்சம்பழம் சாறுலேருந்து கொட்டையெல்லாம் எடுத்துட்டோம். அதே மாதிரி வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சுருக்கோம். ஊற்ற போகிறோம். சுக்கு பொடியை ஏலக்காய் பொடியும் போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வெல்லத்தையும் வடித்ததுனால கலக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இந்த பொடி கலக்கிற அளவுக்கு தான் கலக்கிட்டோம். நம்மளோட பானகம் தயார். நம்ம பானகம் குடிக்கிற நிலையில் இருக்குது. ரொம்ப எனர்ஜி உள்ள பானம். இதில் நீங்கள் வந்து தண்ணி கலக்கிறது வந்து பானை தண்ணி கலந்துக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு கலக்கிறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் போட்டு தண்ணி கலந்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா இதிலே பாதாம் பிசின் போட்டுக்கலாம், நம்ம சப்ஜா சீட் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இதில் நம்மளாக இன்னோவேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மெயின் இந்த பானகம் வந்து டீஹைட்ரேஷனை குறைக்கக்கூடியது. நீர்த்தன்மையை உடம்புல நல்லா வச்சுக்கும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? குடிக்கும்போதும் சூப்பராக இருக்கும்.